வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 3 நாள் 13 வியாழக்கிழமை, டிசம்பர் 25 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
தியாகி லட்சுமண ஐயர் ஹரிஜன சேவா மாணவர் விடுதிக்கு பொறுப்பேற்ற 12 மாணிக்க மாணவர்கள். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தியாகி லட்சுமண ஐயர் மாணவர் விடுதியில் இன்று டிசம்பர் 24 மாணிக்க மாணவர்களை கண்டறியும் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. காலை 10 மணிக்கு தொடங்கப்பட்ட நிகழ்வில் 103 மாணவ மாணவியர் பங்கு கொண்டனர். அவர்கள் வகுப்பு வாரியாக 3 குழுக்களாக பிரிக்கப்பட்டு நல்லோர் வட்டம் மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், இளைஞர் கள பொறுப்பாளர் கீர்த்திகா, நல்லோர் வட்டம் பாலு ஆகியோர் மாணிக்க மாணவர்களின் 5 பண்புகள் குறித்து கலந்துரையாடல் செய்தனர். பின்னர் நல்லோர் வட்டம் பாலு அவர்கள் மாணவர்களிடையே கலந்துரையாடலை தொடங்கினார். தொடக்கத்தில் புதிய பாரதம் தலையெடுக்க புதிய தலைமை மலர வேண்டும் என்ற பாடலை இணைந்து பாடவும்,
தொண்டு செய்ய விரதம் பூண்டோர் தூயவர் அணி திரள வேண்டும். தூயவர் அணி திரள வேண்டும். புதிய தலைமை மலர வேண்டும். புதிய பாரதம் தலையெடுக்க. புதிய தலைமை மலர.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய திருக்குறளை மனதில் பதிய வைக்க எளிய முறையையும் பயிற்சியாக அளித்தார். பிறகு லட்சியம் என்பது உலகளாவியதாக இருத்தல் வேண்டும். மருத்துவம், பொறியியல், IAS போன்றவை நடைமுறை கல்வி அவ்வளவே. அதை இலக்காக வைத்தால் உங்களது உயர்வு அவ்வளவுதான். ஆனால் இலக்கு என்பது கல்வி, விளையாட்டு, தொழில், விஞ்ஞானம், அரசியல், நற்பண்புகள் ஆகியவற்றில் எதுவாயினும் உலகளாவிய அளவில் இருத்தலே சரியானதாக இருக்க முடியும் என்பதை உணர வைத்தார். ஈரோடு வைரவிழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் NR Sivakumar மற்றும் தேசிய நல்லாசிரியர் முனைவர் மன்சூர் நிகழ்வில் பங்கேற்று தங்கள் பள்ளியிலும் மாணவர்களுக்கு இப்பயிற்சியினை அளிக்க வரும்படி கேட்டுக்கொண்டார்.
அனைவருக்கும் மதியம் அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மதிய உணவிற்கு பின்னர் மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் மாணவர்களை போக்குவரத்து, சுகாதாரம், இயற்கை வளங்கள், கல்வி போன்ற துறை வாரியாக அமைச்சர்களாக பேச வைத்து லட்சிய பாராளுமன்றம் நிகழ்த்தப்பட்டது. இது மாணவர்களுக்கு புதிய அனுபவம் மட்டுமல்ல, அதில் ஈடுபாடும் அதிகம் வெளிப்பட்டதை காண முடிந்தது. இறுதியாக நிறைவுரையின் போது நல்லோர் வட்டம் பாலு அவர்கள் நல்லூர் வட்டத்தின் லட்சிய சமுதாய கட்டமைப்பு பணிக்கு பொறுப்பெடுக்க யார் தயார் என்று கேட்கையில் 12 மாணவர்கள் அடுத்த நொடியிலேயே கையை உயர்த்தியது மாணவர்கள் தயாராகத்தான் உள்ளார்கள், அவர்களை வழிநடத்தத்தான் தகுதியான வழிகாட்டிகள் தேவை என்பதை உணர்த்தியது. அந்த 12 மாணவர்களும் கூட அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதில்களை தொடர்ந்து உற்சாகத்துடன் அளித்து வந்ததால் அவர்கள் மாணிக்க மாணவர்களாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் இம்மாணவர்களே தங்கள் லட்சுமண ஐயர் ஹரிஜன சேவா சங்க விடுதியில் தூய்மை, அறிவின் அருவி, கல்வி, நூலகம், தனித்திறன் மேம்பாடு, நற்பண்புகள், போட்டித் தேர்வுகள், சுகாதாரம், விளையாட்டு, உணவு, சுற்றுப்புற சூழல் போன்ற செயல்பாடுகளுக்கு பொறுப்பேற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு விரைவில் மாணிக்க மாணவர் விருது வழங்கப்படும் என்று மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார். அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு ஐயா அவர்களின் எளிய பண்பு. 110வது ஆண்டினை கொண்டாடவிருக்கும் தியாகி லட்சுமண ஐயர் ஹரிஜன சேவா சங்க விடுதியில் டிசம்பர் 24 அன்று நல்லூர் வட்டம் நடத்திய மாணிக்க மாணவர் நிகழ்வில் தமது துணைவி குணவதி அம்மா அவர்களுடன் ஒரு நாள் முழுவதும் கலந்து கொண்டு மாணவர்களின் உரையாடல்களை ரசித்தது. முந்தின நாள் நம்பிக்கை செய்தியில் அவரது பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றி கூறப்பட்ட கருத்துக்களை மறுநாளே கண்கூடாக காண முடிந்தது. மற்றும் தமது சிறிய வயதில் இவ்விடுதியில் தாம் தங்கி படித்ததை மாணவர்களிடையே தங்கவேலு அவர்கள் பகிர்ந்து கொண்டது மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது.
உண்மையான என்னன்னா, நீங்கெல்லாம் படிச்சுட்டு வெளியே போகையில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் நல்ல மாணிக்க மாணவர்களாக பெரிய நீங்கள் போகையிலையெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு அவர் சொன்ன மாதிரி இலக்கு இருக்கணும். நீங்கள் போயிட்டு நீங்கள் பின்னாடி இந்த நாட்டுக்காகவோ ஏதோ உங்கள் ஊருக்காகவோ ஏதோ ஒன்று நீங்கள் செய்யணும். அதுக்கு நீங்கள் உங்களை முதல்ல தயார்படுத்திக்கணும். அந்த தயார்படுத்திக்கிறதுக்காகத்தான் ஐயா கேட்டிருந்தேன், இந்த நல்லோர் வட்டம் மாணவர்களை மாணிக்க மாணவர்களாக உருவாக்கணும்.
அது மட்டுமல்ல, மிகவும் பழமை வாய்ந்த அந்த விடுதி கட்டிடத்தை சுமார் 3 கோடி செலவிட்டு அனைத்து வசதிகளும் நிறைந்ததாக உருவாக்கி வருவதும் செல்வந்தர்களுக்கு சிறந்த உதாரணம். தமிழகத்தில் இந்த விடுதி மாணவர்கள் மிகவும் பாக்கியசாலிகள் என்றால் அது மிகையல்ல என்று கோவை மண்டல பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
மாணிக்க மாணவர்கள் 2 நாள் வையத்தலைமைக்குள் முகாம் டிசம்பர் 27, 28 சனி ஞாயிறு 2 தினங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் Javvadumalai Jamuna Mathur SFRD Society for Rural Development பள்ளியில் மாணிக்க மாணவர்களுக்கான வையத்தலைமைக்குள் முகாம் நடைபெறவிருக்கிறது. ஏற்கனவே பயிற்சி பெற்ற இவர்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான பயிற்சிகள் இதில் இடம்பெறவிருப்பதே இம்முகாமின் தனிச்சிறப்பு. அதுவும் இம்முகாமினை அன்றைய மாணிக்க மாணவர்கள், இன்றைய கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்கள் 10 பேர் பொறுப்பேற்று அவர்களே திட்டமிட்டு இம்முகாம் சிறப்பாக நடைபெற 8 துறைகளை உருவாக்கி அதற்கு அவர்களே பொறுப்பேற்று ஏற்பாடுகளை செய்து வருவதாக இளைஞர் கள பொறுப்பாளர் கீர்த்திகா தெரிவித்தார். அத்துறைகளும் அதற்கான பொறுப்பாளர்களும்: வருகை ஜெயபிரதா, போக்குவரத்து பிரணீத் ஆகாஷ், தங்குமிடம் ஓவியசேனா, நிகழிடம் பூபாலன், உணவு மனோஜ், தொழில்நுட்பம் ஸ்ரதீப், மேடை நிகழ்வு சுவாதி, பொருட்கள் பட்டியல் நிவனி. நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாய கட்டமைப்பில் மாணவர்களின் இத்தகைய தலைமை பண்பு ஒரு மைல்கல் என்று கீர்த்திகா மேலும் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள் ஒருங்கிணைந்த பள்ளி அரியக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளி. சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அரசினர் மேல்நிலைப் பள்ளி தம்முடைய தனித்துவமான தன்மையினால் கல்வி கோயிலாக உயர்ந்து நிற்கிறது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிரிட்டோ அவர்கள் மாணவர்களை சமூக பொறுப்பு உள்ளவர்களாக உருவாக்கும் பொருட்டு தமது சொந்த முயற்சியில் ஈரோட்டிலிருந்து மஞ்சப்பை வரவழைத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு நெகிழிப்பைகளை தவிர்த்து துணிப்பை பயன்பாட்டை அதிகரிக்க அத்துணிப்பைகளை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மூலம் பொதுமக்களிடம் வழங்க செய்தார். தென் திருப்பதி என அறியப்படும் அரியக்குடி பெருமாள் கோவில் வளாக கடைகள், அரியக்குடி அரசு தொடக்கப்பள்ளி, இலுப்பைக்குடி அரசு உயர்நிலைப்பள்ளி, ரயில் நிலையம், புதிய பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் இம்மஞ்சப்பை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அப்பள்ளியின் சாரணர் படை ஆசிரியை சிவகாமி அவர்களுடன் மேலும் இரு ஆசிரியர்கள், 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் தாமும் அதில் இணைந்து கொண்டதன் மூலம் மஞ்சப்பை விழிப்புணர்வை ஏற்படுத்தியதோடு பள்ளியின் சமூக பொறுப்பு ஒருங்கிணைந்த செயல்பாட்டை காண முடிந்ததாக நல்லூர் வட்டம் சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் சாந்தகுமாரி தெரிவித்தார். நல்லூர் வட்டத்தால் முதல் முறையாக இந்திய அரசமைப்பு சாசன முகப்புரையை படித்து தெரிந்து கொள்ளும் 11ஆம் வகுப்பு மாணவன்.
நாம் இந்தியாவை இறையாண்மை கொண்ட சமதர்ம சமயம் சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைப்பதாக உறுதி பூண்டுள்ளோம். இதன் மூலம் அனைத்து குடிமக்களையும் பாதுகாப்பதுடன் சமூக பொருளாதாரம் அரசியலில் அனைவருக்கும் நீதி, எண்ணியதை வெளிப்படுத்த, எடுத்துச் செல்ல, நம்பிக்கை வைக்க, உண்மை சொல்ல, வழிபாடு செய்ய சுதந்திரம், தகுந்த நிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அளித்து உயர்வு செய்தல், தனி மனிதர்களின் மாண்பு, நாட்டின் ஒற்றுமை ஒருமைப்பாடு ஆகியவற்றை உறுதிப்படுத்தும். சகோதரத்துவ உணர்வுடன் வாழ்வது என்று உறுதி பூண்டுள்ளோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை 1949ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 26ஆவது நாள் நமது அரசியல் நிர்ணய அவையில் ஏற்றுக்கொண்டு இயற்றி நமக்கு நாமே வழங்குகிறோம். வலுவான கட்டமைப்பின் லட்சியம் சமுதாயம்.
ஒவ்வொரு இந்தியருமே இதை அறிந்து கொள்ள செய்யும் தொடர் முயற்சியில் ஒன்றுதான் இந்த மாணவர். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காணொளி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.